ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷலாக வந்து நான் என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னா நண்டு. நிஷா, தியா, தர்ணிஸ் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருக்காங்க. மன்னார்குடியில் ஒரு ஜீவசமாதி கோயில் இருக்கான். அந்த வீடியோ சீக்கிரமே வரும். ஜீவசமாதி வீடியோ அது நிஷா விளாக், நிஷாவோட சேனலில் வரும். அந்த வீடியோ பாருங்கள். ஒருவேளை நம்ம சேனலில் போட சொன்னீங்கன்னா, செல்வா விளாக் சேனலில் போட சொன்னீங்கன்னா நிஷாவை அனுப்பிச்சு வைக்க சொல்கிறேன். நிஷா வந்து செல்வா விளாக் சேனலில் போட்டு விடுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம நண்டு சமைக்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாள், வியாழக்கிழமை தர்ணீஸுக்கு பிறந்த நாள், எல்லாருமே விஷ் பண்ணிடுங்க அட்வான்ஸாக. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாள் வந்து அன்னதானம் கொடுக்க போகிறாங்க நிஷா. அன்னதானம்னா எல்லாமே வெஜ்ஜாக கொடுக்க போகிறாங்க. இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தயிர் சோறு, இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி என்ன சாப்பாடோ அதை கீழே கமெண்ட் பண்ணிடுங்க, அதை கொடுத்துருவாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன அப்படின்னா நான் சமைச்சு சாப்பிட போகிறது நண்டு குழம்பு. நண்டு குழம்பு கிடையாது, நண்டு கிரேவியாக வச்சு சாப்பிட போகிறேன். மறக்காமல் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். செல்வா தான் வெளியூருக்கு திருப்பூருக்கு வேலை பார்க்க வந்துட்டானே, நிஷா அன்னதானம்லாம் கொடுக்க மாட்டா அப்படின்லாம் எதுவும் நினைக்க வேணாம். ஏற்கனவே அன்னதானம் நம்ம கொடுக்க சொன்னவங்களா இருந்தாலும் சரி, இனிமே கொடுக்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்று. அதுக்கு ஃபோன் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அன்னதானம் கொடுக்கணும், இல்லை ஜூஸ், ஏன்னா வெயில் ஆறு மாதம் வெயில் அடிக்குது, நீர்மோர் அன்னதானம் கொடுக்கணும், ஒரு ஜூஸ் அன்னதானம் கொடுக்கணும், ஒரு சர்பத்து அன்னதானம் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா சாப்பாடே அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணீங்கன்னா தாராளமாக கொடுத்துருவாங்க. நிஷா வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாளுமே வந்து அன்னதானம் கொடுக்க போகிறாங்க. அந்த வீடியோலாம் நம்ம சேனலில் தான் வரும், இதே சேனலில் வரும், பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை நண்டு சமைக்க போகிறேன். ஓகே, பாய். எதுக்கு பாய் சொல்கிறேன் அப்படின்னா வந்து மறக்காமல் நீங்கள் கான்டெக்ட் பண்ணுறதாலும் கான்டெக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அது நான் நீங்கள் என்ன மெசேஜ் பண்ணுறீங்களோ அதை நிஷாவுக்கு ஃபார்வர்டு பண்ணுவேன். நிஷாவால் சமைக்க முடியும், ஐம்பது பேருக்காக இருந்தாலும் சரி, நூறு பேருக்காக இருந்தாலும் சரி, பிரியாணி அன்னதானம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இந்த வெயில் டைமில் நல்லா கூலிங்காக உள்ள ஐட்டமாக நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுங்க. நானும் நிஷா வந்து சனிக்கிழமை நீர்மோர், வியாழக்கிழமை ஏதாவது ரோஸ் மில்க்கு, இல்லை வேறு ஏதாவது ஜூஸு, சர்பத்து, அந்த மாதிரி நன்னாரி சர்பத்து அந்த மாதிரி கொடுக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். நிஷா எல்லாமே களத்தூரில் இருக்காங்க, நான் திருப்பூரில் இருக்கேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.